Hello viewers, welcome to Ramu's Samayal. இன்றைக்கி நம்ம சமையலை பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான Snacks recipe தான் நம்ம பார்க்க போகிறோம். சர்க்கரை வள்ளி கிழங்கு வடை.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து சர்க்கரைவள்ளி கிழங்கு, அதாவது சீனி கிழங்குன்னு சொல்லுவாங்களா, அந்த கிழங்கு வச்சு தான் ஒரு மசால் வடை மாதிரி ரெடி பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள், கிழங்கை வந்து நல்லா துருவிட்டு தண்ணியில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இது வந்து உடனே வந்து கருத்து போயிடும், ஒரு மாதிரி க்ரீன் கலரில் வரும். அதனால் இப்படி வந்து தண்ணியில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா புழிஞ்சிட்டு இதை வந்து ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த மாதிரி நல்லா வந்து புழிஞ்சி எடுத்துருங்க. அப்படின்னா தான் நம்ம வந்து வடை வந்து ரொம்ப எண்ணெய் குடிக்காமல் நமக்கு கரெக்டாக கிடைக்கும். இதே மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து புழிஞ்சி எடுத்துகிட்டு வந்து வந்தாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ரெண்டு வெங்காயத்தை வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் வந்து ரெண்டு எடுத்திருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கால் டீஸ்பூன் வந்து சோம்பு எடுத்திருக்கேன். அதை வந்து இப்படி கையில் வந்து நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிடுங்க. அப்படின்னா நல்லா வந்து ஒரு ஃப்ளேவராக இருக்கும். இங்கே பாருங்கள், இதையும் வந்து இதில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு சிறிய துண்டு இஞ்சி எடுத்து நல்லா வந்து துருவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ வந்து நாலு பூண்டு பற்கள் எடுத்து அதையும் வந்து நல்லா வந்து துருவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா காரத்துக்கு கொஞ்சமாக வந்து வத்தப்பொடியும் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் வந்து ஃபஸ்ட்டு வந்து நல்லா கலந்து விட்டுறணும். இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ வந்து சர்க்கரை வள்ளி கிழங்கு சீசன்லாம் நமக்கு வந்து இருக்கும். இந்த தைப்பொங்கலை ஒட்டி தான் இருக்கும். இன்னும் கொஞ்ச நாள் ஆனால் இந்த கிழங்கு வந்து நான் அவ்வளோத்துக்கு கிடைக்காது. அதனால் சீசன் இருக்கும்போதே இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து உங்கள் வீட்டில் எல்லாேருக்கும் செஞ்சு கொடுங்க. இங்கே பாருங்கள், நல்லா வந்து அழுத்தி மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து இதுலேருந்து கொஞ்சம் தண்ணி விடும். அதனால் தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்படியே வந்து ஒரு டூ மினிட்ஸ் வந்து இதில் வந்து இருக்கட்டும். அப்படின்னா தான் இது வந்து வெங்காயம் இதுலேருந்து தண்ணி விடுறது நமக்கு வந்து கரெக்டாக இருக்குன்னு தெரியும். இங்கே பாருங்கள், இப்போ வந்து நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. இப்படியே இருக்கட்டும். ஒரு டூ மினிட்ஸ் கழித்து நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ இதில் வந்து நான் வந்து நல்லா ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், இப்போ இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுவோம்.
இது வந்து நம்ம வந்து ஒரு மசால் வடை சாப்பிட்ட எஃபெக்ட் அப்படியே இருக்கும். நமக்கு வந்து சர்க்கரை வள்ளி கிழங்கு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் அந்த ஸ்வீட் டேஸ்ட்டும் இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு புதுமையான ஒரு ஸ்நாக்ஸ். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த சீசன் இருக்கும்போதே செஞ்சு பாருங்கள். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சர்க்கரை வள்ளி கிழங்கு வந்து டெய்லி வந்து வேக வச்சு சாப்பிடலாம். ஆனால் ஏதாவது ஒரு விதத்தில் நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா வெயிட் வந்து நல்லபடியாக நமக்கு வந்து டிக்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து நமக்கு வந்து தண்ணியே ஊற்ற வேண்டாம். இந்த பாருங்கள், கரெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து வடை மாதிரி தட்டி போடும்போது கொஞ்சம் உதிரி உதிரியாக வந்ததுன்னா வேணால் நான் கொஞ்சம் வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வந்து இதே கரெக்டாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வந்து நான் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு எண்ணெயை வந்து நான் நல்லா சூடுபடுத்திட்டேன். இப்போ சூடுபடுத்தின எண்ணெயிலேருந்து ஒரு அரை கரண்டி எண்ணெய் எடுத்து நம்ம வந்து இந்த கிழ கிழங்கு இந்த மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். இந்த மாதிரி நல்லா வந்து சத்தம் கேட்குற அளவுக்கு இந்த எண்ணெயை வந்து நல்லா சூடுபடுத்திட்டு ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வடை மாதிரி தட்டி போடணும். இந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்னா தான் நல்லா க்ரன்ச்சியாக நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ ஸ்டவ்வை வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் மாற்றிக்கோங்க. இப்போ நான் வந்து கையை வந்து நல்லா தண்ணியில் வந்து நனைச்சிட்டு இதை வந்து இப்படி முன்னக்கிட்டே வந்து குட்டி குட்டி பால்ஸாக வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. பிடிச்சி வச்சுட்டு இதை வந்து லேசாக வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள், போதும். ரொம்ப வந்து அழுத்தி வந்து ப்ரெஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. லேசாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே வந்து ஆயிலில் வந்து போட்டுருங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா சூடாக இருந்ததுக்கப்புறம் ஒரு முக்கால் அளவுக்கு வச்சுக்கோங்க. இதில் வந்து எவ்வளோ வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. இது வந்து எண்ணெய் வந்து நல்லா சூடேறிட்டு இப்போ ஒரு நிமிஷம் கழித்து நம்ம வந்து திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா பொன்னிறமாக வந்து பொரித்து எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்மளுடைய சர்க்கரை வள்ளி கிழங்கு வடை ரெடி ஆகிட்டு இப்போ இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
வியூவர்ஸ், இந்த ரெசிபியை நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Ramu's Samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Okay viewers, thank you.